குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
கேனப்பைய ஊர்ல கிறுக்கு பைய நாட்டாமேன்னு சொல்லுவாங்க கிராமத்துல, அந்த மாதிரி ஆயிப்போச்சு. மிகப்பெரிய மாநிலம் ஜம்மு காஷ்மீர்.
ஜம்மு காஷ்மீர்.
வெறும் சின்ன சின்ன தொகுதி 90 தொகுதி இருக்கு. அதையே 4 கட்டமா நடத்துறாங்க. இன்னும் ஒரு நாடு ஒரு தேர்தல். உங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டினா அதுக்கு 18% GST வரியான் இன்னைக்கு அறிவிச்சு. இதெல்லாம் நீங்க மறக்கணும்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், ஏன் ஒரே பொண்டாட்டின்னு சொல்ல சொல்லுங்களேன். அப்ப இந்தியன்னா யாரான்னு கட்ட பொண்டாட்டியை தெருவில் அழைச்சிட்டு நீ ஊர் மேய், அப்பதான் உன்னை வந்து விஸ்வகுருன்னு சொல்லுவாங்கிறான். வாட்ஸ்அப்ல ஒருத்தன் தப்பா ஒருத்தன் பிரைம் மினிஸ்டர் பத்தி போட்டான்னு அவன் மேல கேஸ் போட்டு உள்ளது இல்லைங்களா? இது பகிரங்கமா கொலை பண்ணுவாங்க, அவன் பாட்டிக்கு ஏற்பட்டதுக்கு தான் உனக்கு ஏற்படுங்கிறான். இது வரலும் ஒரு விசாரணை இல்லை, அவன் மேல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணல. இந்த லட்சணத்துல போற ஆட்சி இதுதான் சிறப்பான ஆட்சின்னு எவனா சொன்னா அவனை கீழ்ப்பாக்கத்துல போய் டெஸ்ட் பண்ணணும்.
அதாவது இந்தியாவுடைய பெருமையை வந்து அமெரிக்கால போய் சிதைச்சிருக்காரு. அமெரிக்கால போய் தப்பான ஒரு
என்ன செஞ்சு? ஓ, எங்க நாட்டு பிரதம மந்திரி பொண்டாட்டி விரட்டி விட்டு நாங்க போய் சொன்னாரா? இலங்கை மக்களால் ஓட ஓட விரட்டப்பட்ட ராஜபக்ஷியை கூட்டு வந்து இங்க பெரிய ராஜ உபச்சாரம் பண்ணி விருந்து உபச்சாரம் பண்ணது நரேந்திர மோடியா ராகுல் காந்தியா? தேசபக்தியை பற்றி பேசுவதற்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறேன். திமுக மேல எனக்கு கோபம் இருக்கு, நான் காங்கிரஸ்காரனாலும் காங்கிரஸ் மேலே கோபம் வருது. கவர்னருக்கு எப்படி இவங்க மரியாதை செய்யணும் புரியலையே. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் இன்னும் கவர்னராக இருப்பது தமிழ்நாட்டுக்கு நல்லது மட்டுமல்ல, மத்திய அரசை பார்த்து எல்லாரும் கேலி செய்யற இடம் வந்துடும். அதனால அவங்க மாத்திட்டா நல்லது.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு trichy velusamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத பல பல வருஷமா கொண்டாடுறேன்னா கொண்டு வந்துடணும் எப்படியாவது இந்தியாவுக்குள்ள அப்படின்னு முயற்சி பண்ணிட்டே இருந்தாங்க பிஜேபி. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா அமைச்சரவையில இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இது நடைமுறை சாத்தியம் இல்லை. 5 மாநிலத்துக்கு இப்ப தேர்தல் வரணும் இல்லை, அந்த 5 மாநிலத்துக்கே ஒரே தேர்தல் வைக்காம அதையும் திருப்பி பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாங்க.
ஆமா,
அது ஒரு மாநிலம், அதுவும் மிகப்பெரிய மாநிலம் ஜம்மு காஷ்மீர்.
ஜம்மு காஷ்மீர்
வெறும் சின்ன சின்ன தொகுதி 90 தொகுதி இருக்கு. அதையே 4 கட்டமா நடத்துறாங்க. இன்னும் ஒரு நாடு ஒரு தேர்தல். கேனப்பைய ஊர்ல கிறுக்கு பைய நாட்டாமேன்னு சொல்லுவாங்க கிராமத்துல, அந்த மாதிரி ஆயிப்போச்சு. நடைமுறையில் எப்படி சாத்தியம் சொல்லுங்க? தமிழ்நாடே இருக்கு, தமிழ்நாட்டுல மட்டும் ஒரே நாள்ல முதல்ல தேர்தல் நடத்த முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. இப்ப மலைப்பகுதிகள் இருக்கு, இப்ப ஊட்டி கொடைக்கானல் போல ஏற்காடு போல இருக்கு, அங்கேயே ஒரு நாள்ல பண்ண முடியாதே.
இல்ல
நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒன்றை சொல்லி அதை மக்களை வேறு விதமா கவனத்தை திசை திருப்புறதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அது நடக்காது.
சாத்தியப்படாத ஒண்ணு ஏன் சார் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க பிஜேபி?
ஆசைப்படலைங்க. நான் என்ன சொன்னேன் அதை நீங்களே கேட்கலையே, நான் என்ன பண்றது? உங்களை திசை திருப்புவது. ஆட்சியில் இருக்க உங்களுக்கு ஏதோ ஒரு வயிற்று வலி இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்கு, அதை திசை அதை வானத்தை பாருங்க நிலா பாருங்கன்னு சொல்ற மாதிரி சின்ன பிள்ளை காட்டுற மாதிரி இவங்க நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க இன்னைக்கு என்னங்க வந்திருக்கு?
பள்ளிக்கூடத்துல பிள்ளைகள் படிப்பதற்கு இலவச கல்வி தர்றதான் ஒரு அரசாங்கத்துடைய முக்கிய குறிக்கோளா இருக்கணும். அதை தரலைங்கிறது மட்டும் இல்ல, உலகத்துல எங்கேயாவது உண்டா உங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டினா அதுக்கு 18% GST வரியான் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க மறக்கணும்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், ஏன் ஒரே பொண்டாட்டின்னு சொல்ல சொல்லுங்களேன், அது சொல்ல மாட்டான். இந்தியாவுடைய கலாச்சாரமே ஒருவனுக்கு ஒருத்திங்கிறதான், அதில் நாங்கள் உறுதியா இருக்கிறோம், இந்து தர்மம் அதுதான், நாங்க யாரும் ஒரு பொண்டாட்டி தாண்டி வாழ மாட்டோம் அப்படின்னு சொல்லணும்ல. நானே கல்யாணம் ஆகி 47 வருஷம் ஆச்சு, ஒரே பொண்டாட்டி கூட இருக்கேன். அவன் என்ன பிஜேபி காரன் சொல்றான், நீ ஆன்டி இந்தியனுங்கிறான். அப்ப இந்தியன்னா யாரான்னு கட்ட பொண்டாட்டியை தெருவில் அழைச்சிட்டு நீ ஊர் மேய், அப்பதான் உன்னை வந்து விஸ்வகுருன்னு சொல்லுவாங்கிறான். இவங்க மக்கள் நலனை பற்றி கவலைப்படலை, ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள மக்களை திசை திருப்புவதற்காக சொல்லுகிற நாடகத்தில் ஒரு பகுதி தான் ஒரு நாடு ஒரு தேர்தல்.
மக்களவையில வந்து மெஜாரிட்டி இல்லாத பிஜேபி எப்படி சார் இதெல்லாம் கொண்டு வர முடியும்?
அதான் முடியாதுன்னு சொல்லிட்டானே முன்னால நான் சொன்னதை தான் நீங்க கேள்வியா சொல்றீங்க. அதற்கு வாய்ப்பே இல்லை, இல்லைன்னாலும் சொல்றது அதுக்கு ஒரே காரணம் மக்களை அவர்களுடைய பிரச்சனையை பற்றி சிந்திக்க விடாமல் வேறு வகையில திசை திருப்புவது.
மற்ற மாநிலங்களை வந்து இப்ப தேர்தல் போயிட்டு இருக்க சமயத்துல இதை ஏன் இந்த கலப்பணும், இந்த புகைச்சலை ஏன் கலப்பணும்?
இதை அவங்ககிட்ட தான் கேட்கணும். பைத்தியக்கார நடவடிக்கை நான் பதில் சொல்ல முடியுமா? ஒரு யோக்கியம் போனான்னா இவர் போனா இப்போ டீ கடைக்கு போவாருங்க, இந்த லைப்ரரிக்கு போவாருங்க, இல்லைன்னா அதுக்கு போவாருங்கன்னு சொல்லலாம். பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான்னு தெரியுமா? உங்க மேலேயும் கல்லடிக்கலாம், என் சட்டையை கிழிக்கலாம், அவன் சட்டையை அவன் கிழிச்சுக்கலாம். இது மாதிரி இவங்க முழுக்க நம்ம யாரும் காரணமே சொல்ல முடியாது.
இல்ல, மைனாரிட்டியா இருக்க பிஜேபி வந்து ஒவ்வொன்றையும் இப்போ கொண்டு வரணும் கொண்டு வரணும் ஆசைப்படுறதுக்கு என்ன காரணம்? நான் வந்து மைனாரிட்டியா நான் அதான் மெஜாரிட்டியா வரப்போறேன் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்கு
ஆசையே இல்லைங்க. நான் திரும்பி திரும்பி அதே தப்பா சொல்றீங்க. ஆசை இல்லை, உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்க விடாமல் உங்களை திசை திருப்புவது, அதைத்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியில எந்த நன்மையும் செய்யல. நீங்க இந்த மாதிரி சொல்லேனாக்க நீங்க அதை பத்தி எனக்கு அதை செய்யல இதை செய்யல கேள்வி கேட்பீங்கல்ல. ரோடு நல்லா இல்ல, கரண்ட் வரல, படிப்பு சரியில்லை, அதுக்கு வரி போட்டிருக்க இதுக்கு வரி போட்டு கேட்பீங்கல்ல. இதை கேட்க விடாமல் உங்கள் கவனத்தை திசை திருப்புவது, அதுக்கு தான் அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இதற்கு வந்து முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. எப்படி சார்?
அவர்கிட்ட தான் கேட்கணும். பைத்தியக்காரன் பத்தும் சொல்லான்னு முதல்ல தான் சொன்னேன். நீங்க அந்த வரிசையில வரிசையா கேட்டீங்கன்னா நான் எல்லாத்துக்கும் ஒரே பதில் அதுதான்.
அமெரிக்காவில் வந்து இடஒதுக்கீடு இதை குறித்து பேசிய திரு ராகுல் காந்திக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சஞ்சய் கைவாட்டுங்கிறவரு நாக்கு இருக்கணும், ராகுல் காந்தி நாக்கு இருக்கணும், நாக்கு அறுக்கிறவனுக்கு 11 லட்ச ரூபா நான் தரேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இது வந்து பூதாகரமா வெடிச்சிருக்க சமயத்துல இதை மடைமாற்றம் செய்வதற்காக அந்த ஒரு அறிவிப்பை எப்படி எடுத்துக்கலாம்?
இல்ல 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 இல்ல, நீங்க என்னன்னு கேட்டா அப்படி செஞ்ச உடனே அவன் மேல ஒரு கேஸாவது ஃபைல் பண்ணிருக்கோம்னு அரசாங்கம் பண்ணல.
கண்டிப்பா
அதையெல்லாம் மக்கள் கேட்கணும். கூகுள்ல, அதாவது வாட்ஸ்அப்ல ஒருத்தன் தப்பா ஒருத்தன் பிரைம் மினிஸ்டர் பத்தி போட்டான்னு அவன் மேல கேஸ் போட்டு உள்ளது இல்லைங்களா? இது பகிரங்கமா கொலை பண்ணுவாங்க, அவன் பாட்டிக்கு ஏற்பட்டது தான் உனக்கு ஏற்படுங்கிறான். இது வரலும் ஒரு விசாரணை இல்லை, அவன் மேல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணல. இந்த லட்சணத்துல போற ஆட்சி இதுதான் சிறப்பான ஆட்சின்னு எவனா சொன்னா அவனை கீழ்ப்பாக்கத்துல போய் டெஸ்ட் பண்ணணும்.
ஆனா ஒரு மூத்த தலைவர் ராகுல் காந்தி மீதே இப்படி ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. இது வந்து எப்படி சார் காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் அமைதியா இருக்க மாதிரி தோணுது? எப்படி சார்?
யார் சொன்ன அமைதியா?
எந்த ஒரு ஆர்ப்பாட்டங்களும் சரியான முறையில் பண்ணலையே சார்.
அது எங்களுக்கு தான் தப்புதா, உங்களுக்கு இல்லையா? எல்லாரும் ஏன் பண்ணலன்னு கேளுங்க சார். இது கட்சி பிரச்சனை இல்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ராகுல் காந்தி போன்ற ஒருத்தரே இப்படி எது வேணாலும் பேசலாம்னா உங்களை பத்தி பேசினா என்ன பாதுகாப்பு? அதனால ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. காங்கிரஸ் கட்சியுடைய பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்க உயிரை பத்தி கவலையப்படுறதில்லை, நாங்க பணங்காட்டு நெறி, இந்த சலசலப்புகள்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம். ஆனால் உங்களை போன்றவர்களுக்கு என்ன பாதுகாப்பு? அதனால எங்களை விட இன்னும் நீங்க விழிப்பா இருக்க வேண்டியது உங்களுடைய கடமை.
இல்ல இருந்தாலும் தன்னுடைய தலைவரை வந்து இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொந்த கட்சிக்காரங்க எந்த ஒரு போராட்டம் பண்ணலையே.
நான் திரும்பி திரும்பி என்ன சொல்றேன்னா, நான் சொல்றது உங்களுக்கு புரியல. நாங்கள் உயிரை பற்றி கவலைப்படாதவர்கள். உங்களை போன்ற அப்பாவிகளுக்கு என்ன பாதுகாப்பு? அந்த பயம் வந்தாதான் உங்களுக்கு சுய சிந்தனை இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அவன் நினைக்கிற மாதிரி அதை உங்களையும் சேர்த்து மடைமாற்றான்னு அர்த்தம்.
அதாவது இந்தியாவுடைய பெருமையை வந்து அமெரிக்கால போய் சிதைச்சிருக்காரு, அமெரிக்கால போய் தப்பான ஒரு
என்ன செஞ்சு? ஓ, எங்க நாட்டு பிரதம மந்திரி பொண்டாட்டி விரட்டி விட்டு நாங்க போய் சொன்னாரா? இல்ல இல்ல, என்ன நடக்கிற?
இல்ல தேர்தலே ஒழுங்கா நடக்கல, இடஒதுக்கீடு குறித்து பேசுறாரு.
ஏங்க உண்மையை பேசுறது எங்க பேசினா என்ன? நீங்க சைனாவில போய் பேசலையா? என்ன பாவம் பண்ணணும் இந்தியாவில பிறந்துட்டேன்னு பிரதம மந்திரி பேசலையா? அது அவமானமா இது அவமானமா? ஒரு சிலை, பட்டேலுடைய சிலையை கூட இந்தியாவில செய்ய முடியல, சைனாவில ஆர்டர் கொடுத்து வாங்குற, இது அவமானமா நாங்க அவமானமா? நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கான்னு வேற சொல்றீங்க. பாகிஸ்தான் அதிபர் வீட்டுல ஒரு கல்யாணம்னு இங்க இருந்து அவர் பொண்டாட்டிக்கு அவங்க அம்மாவுக்கு அவங்க தங்கச்சிக்கெல்லாம் பட்டு சேலை எடுத்து பண்ணி கொடுத்து அங்க பிரியாணி சாப்பிட்டு வந்தது நரேந்திரரா இல்ல ராகுல் காந்தியா? பங்களாதேஷுக்கு நாங்க எதிரிங்கிறீங்க, நாங்க ஆதரவா இருக்கோம், தேச துரோகிங்கிறீங்க. பங்களாதேஷ் மக்களை விரட்டி விட்ட அந்த பெண்மணியை இங்க இந்தியாவில கூப்பிட்டு பாதுகாப்பு கொடுத்தது நரேந்திர மோடியா அல்லது ராகுல் காந்தியா? பக்கத்துல இலங்கை மக்களால் ஓட ஓட விரட்டப்பட்ட ராஜபக்சேயை கூட்டு வந்து இங்க பெரிய ராஜ உபச்சாரம் பண்ணி விருந்து உபச்சாரம் பண்ணது நரேந்திர மோடியா ராகுல் காந்தியா? தேசபக்தியை பற்றி பேசுவதற்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறேன். தேசபக்திக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக உங்க அப்பனோ உங்க பாட்டனோ உங்க முப்பாட்டனோ எவனாவது போராடி இருக்கானா? ராகுல் காந்திக்கு இல்லைன்னு சொல்லியே 5 தலைமுறையாக உலக கோடீஸ்வரர்கள் வரிசையில் இருந்த அந்த நேரு குடும்பம், குறிப்பாக ஜவஹர்லால் நேரு அடிமை இந்தியாவுடைய 12 ஆண்டுகள் ஜெயிலில் இருந்தவர். அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு இந்த நாலாந்தர படிப்பவர்களுக்கு மக்கள் எந்த உரிமையும் இல்லை.
அதாவது இப்ப 2026 தேர்தல் ஒழுங்கா நடக்குமா சார்? ஏன்னா இப்பயே பாத்தீங்கன்னா இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க அப்ப 2026 தேர்தல் எந்த முறையில் நடக்கும் அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாங்களே சார்.
இப்பதான் நீங்க சரியான கேள்வி கேட்கிறீங்க. நடக்குமான சந்தேகம் வந்துருச்சு இல்ல, அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
அது இல்லாம ஒரு அதிபர் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எதையாவது காரணம் சொல்லி அப்படியே நீடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஜனநாயகத்தின் பெயரால் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்த ஜனநாயகத்தை புறந்தள்ளி ஒரு ஹிட்லரை போல ஒரு முசோலினியை போல அதிகாரத்தை தன்வயப்படுத்துவதற்கு வழி தேடிட்டு இருக்காங்க. நாட்டு மக்களே எச்சரிக்கை. பாரதிதாசன் சொன்னா, மக்கள் ஏமாந்த நேரத்தில் ஏற்றம் கொண்டோர் புலிவேஷம் போடுகின்றார் புல்லளவேனும் நினைக்கின்றானா. அந்த கவிதை வரிகள் 100% இந்த ஆட்சிக்கு பொருந்தும். இது தனிப்பட்ட ஒரு கட்சி பிரச்சனை இல்ல, நாட்டில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுடைய பிரச்சனை. எல்லோரும் விழிப்பாக இருந்து இதை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு கல்விக்கு வந்து இதுவரை நிதி ஒதுக்கல, மெட்ரோ ரயில் நிதி ஒதுக்கல. அப்படிங்கும்போது மேற்கொண்டு மேற்கொண்டு இது மாதிரி ஜிஎஸ்டி போறதெல்லாம் எப்படி ஏத்துக்கிறது?
அதை தாங்க நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இன்னைக்கும் சொல்லாதீங்க, இப்ப இருக்கிற திமுக ஆட்சி எங்களுடைய கூட்டணி அதனால இதை சொல்றேன்னு வச்சுக்கணும். ஏற்கனவே அதிமுக ஆட்சி இருந்துச்சுல்ல 10 ஆண்டு காலங்கள். அப்ப நான் சட்டமன்றத்துல அன்றைக்கு நிதியமைச்சர் இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர் சொல்லியிருக்க பதிவு இருக்கு, எடுத்து படிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுடைய வரலாறுலே இல்லாத மிக மோசமான ஒரு புயல் கஜா புயல்.
ஆமா,
அதுக்கு உதவி கேட்டோம், கொடுக்கவே இல்லை. மெட்ராஸ்ல ஒரு மோசமான மழை வெள்ளம் வந்துச்சு, அதுக்கு உதவி கேட்டோம், கொடுக்கல. தமிழகத்தை பாஜக அரசு மாற்றாந்தாய் மனப்போக்கோடு பார்க்கிறது. சொன்னது ஸ்டாலின் இல்ல, சொன்னது வேலுசாமி இல்ல, அதிமுக அந்த ஆட்சியுடைய நிதியமைச்சர் ஓபிஎஸ். ஆக ஆட்சிகள் மாறினாலும் பாஜக அணுகுமுறை தமிழகத்திற்கு தமிழருக்கு எதிராகத்தான் எப்போது இருக்கு. ஆனா நீங்க ஏன் புரிஞ்சுக்கலன்னா, நாங்களும் தான் பேர் வச்சோம் ரயிலுக்கு, Cheran express, Cholan express, Pandian express, Pallavan express, Uzhavan express, Pothigai express. இப்ப இவங்க என்ன பேர் வச்சிருக்காங்க, பேர் கொஞ்சம் சொல்லுங்க.
வந்தே பாரத்.
அப்புறம் மற்றெல்லாம் வாயிலே புரியாது.
ஆமா
அப்ப இவங்க வந்து தமிழரை காப்பாத்துறவர்கள், தமிழை அப்படியே போற்றி பாதுகாக்கிறவர்கள் சொல்றாங்க, நம்புங்க.
சார், கவர்னருக்கு எதிராக அன்னைக்கு வந்து கருப்பொடி ஆர்ப்பாட்டம் போயிட்டு இருக்கு. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இந்த வகையில திமுக மேல எனக்கு கோபம் இருக்கு. நான் காங்கிரஸ்காரனாலும் காங்கிரஸ் மேலே கோபம் வருது. கவர்னருக்கு எப்படி இவங்க மரியாதை செய்யணும் புரியலையே. இவங்க சரியா மரியாதை செய்யணும்னா இதற்கு முன்னால் அந்த ஜெயலலிதா வழியை நம்ம பின்பற்றணும்.
கண்டிப்பா.
கருப்பு கொடி காட்டினா இதுக்கு புரியாது. யாருக்கு எதை எப்படி செய்தால் புரியுமோ அந்த வழியை சொல்லணும். கொடுக்கறத கொடு, குடம் கொண்டு தண்ணி கொடுக்கிற தண்ணி கொண்டு வர்றேன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி அந்த காலத்தில் ஜெயலலிதா டாக்டர் சென்னாரெட்டிக்கு திண்டிவனத்தில் எப்படி வரவேற்பு கொடுத்தாரோ அதை போல வரவேற்பு கொடுத்தால் மட்டும்தான் இந்த கவர்னருக்கு புரியும். அதை கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொண்டு எங்களுடைய கூட்டணி, குறிப்பாக ஆளுங்கட்சியாக இருக்க திமுக, அதை புரிந்து கொண்டு செயல்படுவது நாட்டுக்கு நல்லது.
ஜூலை 31 ஆளுநர் பதவி காலியாகுது. இருந்தாலும் அதற்கு எந்த ஒரு அதாவது எதிர்ப்பும் தெரிவிக்கல, ஒரு ஆதரவும் தெரிவிக்கலையே சார், என்ன காரணம்?
யார் ஆதரவு தெரிவிக்கல?
திமுக கூட்டணி.
திமுக ஆரம்பத்துல இருந்தே இது இந்த இவன் வேஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கமே. நாகாலாந்துல தாங்க வந்தாரு. நாகாலாந்துல ஆட்சியில பிஜேபி ஆட்சி தான் இருந்துச்சு. அங்கே கவர்னரா இருக்கிற போது ஆட்சியில் இருந்த பிஜேபி மட்டுமல்ல, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, மாணவர் அமைப்பு, தொழிற்சங்கம் எல்லாரும் சேர்ந்து இவரை மாத்தலைன்னா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போராடுவோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. இவருடைய ட்ராக் ரெக்கார்டு அதுதான். பிஜேபி ஆளுங்க மாநிலத்திலேயே இந்த ஆள் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்ன அப்படிப்பட்ட ஒரு ஆளு இங்க வந்தா இந்த தமிழ்நாட்டுக்கு தொந்தரவு தான் வரும் என்று அப்போதே என்னை போன்றவர்கள் பேட்டியிலே சொல்லியிருக்கோம். நீங்க திரும்பி பார்த்தா இருக்கும். அதனால இவருடைய ட்ராக் ரெக்கார்டு சரியில்லை. இவர் எந்த நேரத்துல என்ன பேசுறாரு எவனுக்கு புரியல, அவருக்கே புரியுமா என்ன எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் இன்னும் கவர்னராக இருப்பது தமிழ்நாட்டுக்கு நல்லது மட்டுமல்ல, மத்திய அரசை பார்த்து எல்லாரும் கேலி செய்யற இடம் வந்துடும். அதனால அவங்க மாத்திட்டா நல்லது.
இப்ப தேசிய கல்விக் கொள்கையோட ஒப்பிடும்போது மாநில கல்விக் கொள்கை வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படிலாம் பேசியிருக்காரு சார்.
அப்ப மிகப்பெரிய விஞ்ஞானிகள்லாம் தமிழ்நாட்டில் படிச்சவன் தான் இருக்கிறான், பெரிய பெரிய இடத்துல இருக்கிறான், உச்சாணி கும்பல.
மாநில
ஏன் தமிழ்நாட்டில் படிச்சது தானே நிர்மலா சீதாராமன் எங்க ஊர்ல திருச்சியில தான் படிச்சது. இந்த கொள்கை சரின்னா என் நிதியமைச்சரை வச்சிருக்கீங்க, நல்லா படிச்சவங்களால வைக்கணும். அதனால இவரு
இல்ல, அவங்க தான் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அது தாங்க சொல்றேன். நான் அவர்கிட்ட கேட்கிறேங்க, தமிழ்நாட்டு கொள்கை சரியில்லைன்னா இங்க படிச்சவங்களை தானே இந்த பதவியில வச்சிருக்கிறீங்க, அப்ப நீங்க சொல்றதுக்கு செய்யறதுக்கு சம்பந்தம் இல்லையேன்னு கேட்கிறேன். அதனால தமிழ்நாட்டு கல்விக் கொள்கை சரியா தப்பான்னு அந்த கல்வி பற்றி தெரிஞ்சவன் சொல்லட்டும். என்ன படி தொலைக்கிற நம்ம நேரம் இருக்கிற சட்டை கிழிச்சு ஆயிரம் சொல்றதை கேட்கறது இதை விட நல்லா இருக்குன்னு தோணுது.
என்ன காரணம் தமிழ்நாட்டு கல்விக் கொள்கையை வந்து குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன மத்திய அரசு?
நான் முன்னாலே என்னங்க சொன்னேன், ஒரு சரியான நிதானம் இருக்கிறவன் போனா எங்க போவான்னு நம்ம சொல்ல முடியும். பைத்தியக்காரன் போறவன் அடுத்து எங்க போவான்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்? அவன் சட்டையே கிழிச்சுக்கலாம், உங்க மேல கல்லால் அடிக்கலாம், என் மேல கல்லால் அடிக்கலாம், கீழே உருண்டு பரவலாம், எதை வேணாலும் செய்வான். அது அவனுடைய மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு. அப்படிப்பட்டவன்லாம் அதிகாரத்துக்கு வந்துட்டா அவன் என்ன பண்ணுவான்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? நடக்கவே நடக்காது. அதனால சற்றே விலகிரும் பிள்ளாய் அப்படின்னு சொல்றதும், அதற்காக அடுத்த கட்ட போராட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் கையில் எடுப்பது மட்டும்தான் இதுக்கு ஒரு வழி. மத்திய அரசு உடனடியாக இந்த கவர்னரை திரும்ப பெறாவிட்டால் அடுத்து அப்படி ஒரு நிலைமை தான் வரும்.
ஆனா திரும்ப பெற மாதிரி அவர் ஐடியாவே இல்லையே சார்.
ஐடியா இல்லையா? அந்த ஐடியா உருவாக்குறதா போராட்டம். ஐடியா இல்லைன்னா வேற வழியே இல்லைங்கிற நிலைமை உருவாக்குறதா போராட்டம். இல்லைன்னா அப்புறம் ஜெயலலிதா வழிதான்.
கண்டிப்பா சார், மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.